வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வம்சத்தை தழைக்க வைக்கும் கார்த்திகை சோமவாரம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் சோமவார விரதம் மிக சிறப்பானது என்று கருதப்படுகின்றது. கார்த்திகை சோமவார தினங்களில் விரதம் இருப்பது மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும் என்றும் சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. அதனை அடுத்து கார்த்திகை சோமவார விரதம் இருப்பது எதற்காக என்றும் அதன் வரலாறு குறித்தும் பார்ப்போம். கார்த்திகை மாத சோமவாரங்களில் இரண்டாவது சோமவார தினத்தன்று அதன் வரலாற்றை தெரிந்து கொள்வதன் மூலமாக வரலாற்றிலும் நீங்காத இடத்தை பிடிக்கலாம். தட்சனின் மகள்கள் 27 பேரையும் மணந்த சந்திரன் அவர்களில் ரோகிணியுடன் மட்டும் தனிப்பிரியம் கொண்டு மற்ற பெண்களை உதாசீனம் செய்தான். அதனால் தட்சனின் சாபத்திற்கு ஆளாகிய சந்திரன் தனது கலைகள் அனைத்தையும் இழந்து அவலட்சணமானான். அதையடுத்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்து தனது சாபம் நீங்க வேண்டினான். சந்திரனின் வேண்டுதலின் பேரில் அவனது கலைகள் வளர்ந்து தேயும்படி அருள் புரிந்த சிவபெருமான் அவனை நவக்கிரகங்களில் ஒருவராக திகழும்படியும் அருள் புரிந்தார். எனவே கார்த்திகை சோமவார தினத்தன்று உலகிலுள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் 108 அல்லது 1008 சங்குகளில் நீரை நிரப்பி சங்காபிஷேகம் நடைபெறுகின்றது. அத்தகைய மகத்துவமும் புனிதமும் வாய்ந்த சங்காபிஷேகத்தை காண்பது ஆயுளை விருத்தி அடையச் செய்வதுடன் வம்சத்தையும் தழைக்க வைக்கின்றது. சந்திரன் தோன்றியது ஒரு கார்த்திகை மாத சுக்லபட்சத்து அஷ்டமியுடன் கூடிய சோமவார தினமாக கருதப்படுகின்றது. சிவபெருமானை குறித்து சோமனாகிய சந்திரன் ஒரு கார்த்திகை சோமவாரத்தன்று தான் விரதமிருக்க தொடங்கி இழந்த கலைகளை மீண்டும் பெற்றான். மேலும் தனது பெயரால் சோமவார விரதம் என்று புகழ் பெற வேண்டுமென்றும் இறைவனிடம் கேட்டுக்கொண்டான். அத்துடன் சந்திரனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்தது மட்டுமல்லாது சந்திரனின் மூன்றாம் பிறை நிலவை தனது சிரசில் தாங்கி சந்திர மௌலீஸ்வரராக அருள் புரிந்ததும் கார்த்திகை மாத சோமவார தினமே ஆகும். அதனால் தான் சோமவார விரதம் இருப்பது சிறந்தது என்று கூறப்படுகின்றது. சோமவார விரதத்தை 12 ஆண்டுகள் இருந்தால் குபேரனுக்கு இணையான செல்வ வளம் கிடைத்து வாழ்க்கையில் பெரும் செல்வாக்கு பேர் புகலிடம் திகழ்வார். அதுவே வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளால் பிறப்பு இறப்பில்லாத நிலை அடைந்து முக்தி கிடைக்கும். சந்திரனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததும் சந்திரனை சிரசில் தாங்கி சந்திர மௌலீஸ்வரராக அருள் புரிந்ததும் கார்த்திகை மாத சோமவார தினமே ஆகும்.
இந்த கார்த்திகை மாத சோமவார விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பதும் ஐதீகம். கார்த்திகை மாத சோமவார விரதத்தின் சிறப்பு குறித்து சிவபெருமானே பார்வதி தேவியிடமும் கூறியிருக்கின்றார். சோமவார விரதத்தன்று காலையில் புனித நீராடி சிவபெருமானை வணங்கி விரதம் இருக்க வேண்டும். சோமவார விரதம் இருப்பவர்கள் நாள் முழுவதும் உணவு எடுக்காமல் விரதம் இருந்தால் சிறப்பு. முடியாதவர்கள் சிறிதளவு உணவு எடுத்துக்கொள்ளலாம். விரத நாளில் சிவபெருமானின் 1000 திருநாமங்களை கூறி வில்வத்தால் வழிபட அனைத்து பாவங்களும் அகலும். மணப்பேறு, மகப்பேறு, வாக்கு, கல்வி, செல்வம் யாவும் கிட்டும். நோய் நீங்கும். கார்த்திகை வார சோமவார விரதத்தை 12 ஆண்டுகள் கடைபிடிக்கலாம். அது முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இந்நாளில் சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்குவது இன்னும் சிறப்பு. இந்நாள் முழுவதும் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாது மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிட்டும். நாமும் இம்முறையில் சோமவார விரதத்தை இருந்து சிவபெருமானின் அருளை பெறுவோம். எங்கள் வம்சத்தையும் தழைக்க செய்வோம். ஓம் நம சிவாய.